Tamil Murasu கடலினை கடந்து கனவுகளை சுமந்து வாழ்விடம் தேடி வந்தோரின் ஒற்றை குரல்.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று ஓங்கி ஒலித்த ஒற்றுமை குரல்.
உலகப் போரில் உருகுலைந்த பூமிப்பந்தின் மலாய தேசத்தில் ஒளிர்ந்த பேரொளி.
நாடு இரண்டு பட்டு தமிழ் மக்கள் பிளவுபட்டு சிறு தீவு சிங்கை தேசமாய் பிரகடனமாக்கப்பட்ட போது தேச வளர்ச்சியும் தேசிய ஒருமைப்பாடும் உயிரென கொண்டு ஓங்கி ஒலித்த ஒற்றுமை குரல்.
சீர்திருத்தமே சமுதாய வளர்ச்சியின் ஆணிவேர் என்று ஆணித்தரமாய் எடுத்துரைத்து மக்களை வழிநடத்திய வரலாறு.
டிஜிட்டல் திரை வந்து வாசிப்பை திசை மாற்றிய போது தன்னை புதுப்பித்து புத்தம்புது பரிணாமங்களில் தரணியாள வந்த தமிழ் பரணி தமிழவேல் கு சாரங்கபாணியின் எழுத்தாணி பிரசவித்த மகாராணி அச்சில் பிறந்த கலைவாணி.
தமிழ் முரசுக்கு அகவை தொண்ணூறு. பூமாலை கட்டி வந்தால் வாடிப்போகும் என்று கவிதையால் பாமாலை கொண்டு வந்து வாழ்த்துகிறோம். முரசை மக்களின் ஓரங்கமாய் செய்த கோ சாரங்கபாணிக்கு நன்றி சொல்லவா? முரசை முப்பதாயிரம் முறை கொட்டிய பல கரங்களுக்கு நன்றி சொல்லவா? முரசை தமிழரின் அலைவரிசையாய் மாற்றிய அரசுக்கு நன்றி சொல்லவா? சிங்கை மண்ணை எம் மொழியின் கூடாய் மாற்றிய தமிழ் அன்னைக்கு நன்றி சொல்லவா? இல்லை ஊர் கூடியே அழகாக விழா ஒன்றெடுக்கவா? தொண்ணூறை தொட்டதற்காக விழாவா? இல்லை எண்ணூரை தொடப்போவதற்கான விழாவா?
தடைகளை கடந்து மடைகளை திறந்து பல்லினச் சூழலில் பன்மொழிச் சாரலில் என் உயிர் என் முகம் என் மொழி என்ற உயர் எண்ணம் வளர்ந்திட முரசு முனைந்திட அக்கணம் இக்கணம் எக்கணம் ஆயினும் மெய்தொட்டு கருத்தல மைதொட்டு தாழ்வில களைத்தவர் உழைத்தவர் இழைத்தவர் அனைவருக்கும் சக தொழிலாளர்கள் இணைந்திங்கு நிற்கிறோம். தமிழ் முரசுக்கு ஒரு தலையங்கம் கொடுக்கிறோம்.
தமிழ் முரசோடு தமிழ் முரசின் கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தொழிலாளர்களுக்குமான விழா இது.
ஆளுக்கு ஆள் வித்தியாசப்படுவது போல் நாளுக்கு நாள் வித்தியாசப்படும் செய்தித்தாள் தாளுக்கு தாள் தகவல்களில் வித்தியாசப்படுத்துகிறது. செய்தித்தாளுக்கு அப்படி என்ன சிறப்பு? காலை வந்து மாலை மறிக்கும் காகிதத்தாள் தானே என்ற எண்ணம் இருக்கலாம். வரலாற்றை எழுதும் வல்லமை கொண்டது செய்தித்தாள். மக்களுக்காய் அதிகாரத்தின் அடித்தளத்தை அசைக்கும் குரல் வளையை நெரிக்கும் நேர்மை கொண்டது செய்தித்தாள்.
செய்தித்தாள் வாசிக்கச் சொல்லி வாசலில் தவமிருக்கும் பகுத்தறிவின் பெரும் விதைகள். வியாபாரச் சந்தையிலே நீதிக்கு குரல் கொடுக்கும் உண்மைகளின் வேர்க்கதைகள். உலக நடப்பிற்கு ஈடு ஈடு கொடுத்து காது கொடுக்கும் காலத்தின் கார்த்தசைகள்.
செய்தித்தாள் முடித்திருத்த கடைகளிலே கத்தரிக்கோல் சத்தத்திற்கும் கண்ணாடி பிம்பத்திற்கும் இடையே வெறுமையை துரத்த மறுப்பதில்லை. சமையலறையில் சாம்பார் கொதிப்பதற்கும் சோறு வடிப்பதற்கும் இடையில் படிப்பதற்கு துணுக்குகளை குறைத்ததில்லை. செய்தித்தாள் வெள்ளை அங்கியில் உலாவரும் வாய்மையின் வங்கி கணக்கு. உலகுக்கும் நமக்குமான தரவுகளின் தொப்புள் கொடி உறவு. வாசகனின் காப்பி நேரத்து கட்டாய கூட்டணி.
செய்தித்தாள் படையெடுப்புகள் பற்றிய அதிரடி தகவல்கள் இருக்கலாம்,
பங்குச்சந்தை சரிவுகளின் அலசல்கள் இருக்கலாம்,
அரசியல் சூழலின் சர்ச்சைகள் இருக்கலாம்,
சினிமா நட்சத்திரங்களின் கிசு கிசுக்குகள் இருக்கலாம்,
விளையாட்டை பற்றிய விமர்சனங்கள் இருக்கலாம்,
அவசரமாய் வேலைக்கு ஆள் கேட்டிருக்கலாம்,
கவிதை, சிறுகதை என கற்பனைகள் மிதக்கலாம்.
வாசகனுக்கு தேடுகளை தேடலுக்கு வழிகாட்டியாய் இருக்கலாம்.
தூசு படிந்த கைகளிலே காசு படியாததால் ஒரு காசுக்கு வந்த முரசே, நீ ஒரு காசுக்கு அச்சில் வந்தாய், ஒரு காசுக்கு கற்றுத்தந்தாய், ஒரு காசுக்கு வாழ்வு தந்தாய், ஒரு காசுக்கு காலம் வென்றாய். உன் பயணத்தை ஒரு காசில் அழகாக துவங்கினாய். நியாயத்தில் நியாயத்தை பொதுத்திராசில் வைத்தே நீ வணங்கினாய். மலிவாக வந்தாலும் மெலிவாக வந்தாலும் பொழிவாக வந்தாயே, நடுநிலையாக நின்றாயே, என்றும் வளையாமல் வென்றாயே.
பலரின் முதல் கதைக்கு தளம் அமைத்தது தமிழ் முரசு. பலரின் கவிதைக்கு வளம் பெருக்கி தந்தது தமிழ் முரசு.
பலரின் கட்டுரைக்கு களம் அமைத்து தந்தது தமிழ் முரசு. சிலரின் வெட்டுரைக்கும் களம் அமைத்து தந்தது தமிழ் முரசு.
உயிரும் மெய்யும் உயிர்மெய்யும் உண்மைகளைச் சுமந்து சிங்கை வீதிகளிலே உலாவரச் செய்த உன்னதம் தமிழ் முரசு. சிங்கையின் ஆட்சி மொழி சிம்மாசனத்தில் கம்பீரமாய் வீற்றிருக்கும் தமிழை தாங்கி பிடிக்கும் தூண்களில் ஒன்று தமிழ் முரசு.
சிறுகதை பெருங்கதையாகும், பெருங்கதை நாடகமாகும், சிறு விதை விருட்சமாகும், மரங்கள் கூடி காடாகும். பிள்ளைகளின் நாவினில் தமிழ் பழக்கம் முழங்கிட, வருங்கால சந்ததிகள் தமிழ் முழக்கம் வித்திட, பாலர் முரசு கொடுத்த தமிழ் முரசு.
நாளைய தலைமுறை தமிழை நயம்பட உரைத்திட இளையர் முரசு கொடுத்த தமிழ் முரசு.
மரபும் மொழியும் பண்பாட்டு பரவா பரவலால் மறிக்காமல் இருக்க மரபை மொழியால் ஊட்டிய தமிழ் முரசு.
காலை நேரத்து ஒளியில் வாசகர் விழியில் ஒளியூட்டும் தமிழ் முரசு. இனம் காக்க நாடெங்கும் வியாபித்த தமிழ் முரசு.
சமுதாய சமன்பாட்டை யோசித்த தமிழ் முரசு.
தரவுகளை கனவுகளை சேமித்த தமிழ் முரசு.
உண்மையின் நன்மைகளை வாதித்த தமிழ் முரசு.
முரசே நீ வாழ வேண்டும், மெய் எழுத்தாக நீ வாழ வேண்டும்,
உயிர் துடிப்போடு நீ வாழ வேண்டும்,
எங்கள் கருத்தாக நீ வாழ வேண்டும், என்றும் செழிப்போடு நீ வாழ வேண்டும்.
தமிழ் முரசே நீ வாழ வேண்டும். எழுத்தாக எங்கள் எழுச்சியாக, உயிராக எங்கள் உரிமையாக, என்றும் அறம் மட்டுமே பேசும் எங்கள் குரலாக வாழ வேண்டும். தமிழ்
போல தலை தோங்க வேண்டும்.